கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. இனிமேல் வந்துட்டு வேறு லெவலில் போக போகுதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன், வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் போலீஸ் ஸ்டேஷனில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரம்யாவும் கார்த்தி ரெண்டு பேருமே வந்துட்டு இவங்களுக்காக பேசி விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே சரின்னு சொல்லிட்டு ராஜாவே அந்த சேகரே விட்டுடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இன்னும் முறப்பில் தான் இருக்காங்க. சரி கார்த்தி கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா நைஸாக நழுவி ஓடி போயிடுறாங்க. கார்த்தி வந்துட்டு ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவை பார்த்து, வாடா ஏன்டா இப்படி பண்ணுற, இனிமேலாவது இப்படிலாம் பிரச்சனையில் சிக்காத அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ளை நான் சரியாக தான் வந்தேன் பாரு, அவன் எனக்கு என்ன அத்தனா விட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வேற கருமிக்கிட்டு போகிறாரு மனசில். அப்போ வந்துட்டு அவனோட கட்டப்பையை இவனும் இவனோட கட்டப்பையை இவர் வந்துட்டு மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ராஜா வந்துட்டு அந்த கட்டப்பையை கொண்டு போய் பின் சீட்டு இருக்கு இல்லையா, டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி கார்த்தி உட்காந்துருக்கிறதுக்கு பின்னாடி அந்த பையை வந்துட்டு வச்சிடுறாங்க. அடுத்த சீனை இங்கே கட் பண்ணி கார்த்தி, ஐஸ்வர்யா, மீனாட்சி, தீபா எல்லாருமே வந்துட்டு வண்டியில் போய்கிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த கட்டப்பை பார்த்தீங்கன்னா கரெக்டாக தீபாவோட காலுக்கு அடியில் இருக்குது. அந்த கட்டப்பையில் என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் கெஸ் பண்ண மாதிரி தான் அவன் வந்துட்டு அந்த மாறுவேடம் போட்டாம்ல, அந்த மீசை, தாடி, அந்த கழுத்தில் போட்ட அந்த மாலை, உத்திராட்சை போட்ட அது இதுன்னு எல்லாமே இருக்குது. செத்தாண்டா சேகரு அப்படின்ற மாதிரி இது மட்டும் கிடச்சிச்சின்னா ரம்யா வந்துட்டு அப்பட்டமாக மாட்டிக்கிடுவாங்க. ஏன்னா ரம்யா தானே அவனுக்கு வந்துட்டு பேசி வெளியில் கூட்டு வந்தாங்க போலீஸ் ஸ்டேஷனில். அந்த பையன் வந்துட்டு அடிக்கடி உள்ளே ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு தீபா கேட்குறாங்க, எங்கே அந்த போலீஸ் சாமியாரை கண்டுபிடிச்சிங்களாங்க, அவரை பற்றி ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சிச்சா அப்படின்னு கேட்க, இல்லை தீபா, அம்மாவை ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கூட்டு போய்க்கணும், அதுக்கடுத்து தான் அந்த போலீஸ் சாமியாரை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி எப்படியாவது அவனை வந்துட்டு வேகமாக கண்டுபிடிச்சிருங்க, இந்த மாதிரி ஆளுங்களால தான் எத்தனையோ குடும்பங்கள் வந்துட்டு நாசமாக போய்கிட்டு இருக்கு, பணத்தை வாங்கிட்டு எப்படி தான் இந்த மாதிரி குடும்பத்தை கெடுக்கிற வேலை பார்க்குறாங்களோ அப்படின்னு சொல்ல, ஐஸ்வர்யாவுக்கு ஒரு மாதிரி சுருக்குன்னு இருக்கு. அப்படியே லைட்டாக பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. கண்டிப்பாக நீ கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்ல, ஆமாங்க அவங்களாம் விடவே கூடாது, நானே ஒரு செகண்ட் அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்து உண்மை நம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் இருக்க கட்டப்பையை வந்துட்டு தீபா பார்க்குறாங்க. மீனாட்சியும் பார்க்க அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.